இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 3. கருமேகங்கள் சூழ மின்சாரம் பாய்ந்ததைப் போல் கருமேகங்களுக்கு இடையில் மின்னல் வெட்ட மழையும் பொழிய ஆரம்பித்தது. இது Tamil சிறகுகள் வலையொலியில் வருகின்ற காணொளி.
.net. Download this music on yellowtunes.net.
அந்த கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் வந்தியத்தேவன் குதிரையில் சென்று கொண்டிருக்க அவர் பின்னரே பின்தொடர்ந்தார்கள் ஆதித்த கரிகாலனும் மதியழகரும். கரிகாலரே, இப்படி மாறு வேடமிட்டு வந்தியத்தேவனை பின்தொடர்வது எதற்காக? மதியழகரே, உங்களிடம் எத்தனை முறை கூறுவது? இல்லை அரசே, கூறினீர்கள். இருந்தாலும் இந்த கொட்டும் மழையில் இந்த பயணம் அவசியமா? என்ன கூறினீர்கள்? இல்லை இல்லை அரசே, இந்த கொட்டும் மழையானாலும் காரியத்தில் எப்பொழுதும் பின்வாங்க மாட்டேன் இந்த மதியழகர் என்று கூற வந்தேன். அப்படியா? ஆமாம் ஆமாம் அரசே. வாரும், செல்வோம். குதிரையை வேகமாக செலுத்துங்கள். சரி அரசே. அரசே, வந்தியத்தேவன் உங்களிடம் இருந்து என்ன மறைக்கப் போகிறான்? நீங்களே வந்தியத்தேவா இங்கு வாடா, என்னிடம் இருந்து என்ன மறைக்கிறாய் என்று கேட்டால் சொல்லிவிட மாட்டானா? <laughs> சொல்லிவிடுவான். இருந்தாலும் இந்த விடயத்தில் அருள்மொழிக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று தோன்றுகிறது. என்ன கூறுகிறீர்கள் அரசே? ஆமாம் மதியழகரே, அருள்மொழிவர்மரை காணதானே இப்போ சென்று கொண்டிருக்கிறான் வந்தியத்தேவன். ஆமாம் அரசே. அப்படியென்றால் அருள்மொழிக்கும் இந்த விடயம் தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது அல்லவா? ஆமாம் அரசே. இருவரும் என்னிடம் இருந்து மறைக்க காரணம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் சிறிது வருத்தமாகத்தான் இருக்கிறது இப்படி மாறுவேடத்தில் செல்ல. ஆமாம் அரசே. அரசே, உங்களிடம் ஒன்று கூறினால் நீங்கள் கோபம் கொள்ள மாட்டீர்களே? <laughs> கூறு மதியழகரே. இல்லை அரசே, வந்தியத்தேவன் எப்போதும் உங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டான். <laughs> மதியழகரே, அது எனக்கும் தெரியும். வந்தியத்தேவன் எனக்கு எதிராக எதையும் செயல்படுத்த மாட்டான். இந்த விடயம் என்னவென்று தெரிந்தால் அவன் எதற்காக என்னிடம் இருந்து மறைக்கிறான் என்று தெரிந்துவிடும் அல்லவா? அதுதான். சரி அரசே, நான் சொல்வதை சொல்லிவிட்டேன், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். <laughs> மதியழகரே, மதியழகரே, வாருங்கள் செல்வோம். சரி அரசே.
என்று இருவரும் வந்தியத்தேவனை பின்தொடர, அரசே, வந்தியத்தேவன் குதிரையை நிறுத்திவிட்டான். ஆமாம் மதியழகரே, மறைந்து கொள்ளுங்கள். ஆம் அரசே, நான் மறைந்து கொண்டேன். ஐயோ, எதற்காக நிற்கிறான் என்று தெரியவில்லையே. அரசே, ஏதாவது செய்து விடப் போகிறான். நாம் வேறு மாறு வேடத்தில் இருக்கிறோம். வில்லம்பை எடுத்து நெஞ்சில் பாய்த்து விடப் போகிறான் தெரியாமல். மதியழகரே, அமைதியாக மறைந்து கொள்ளுங்கள். சரி சரி அரசே, சரி அரசே. வந்தியத்தேவா, ஏதாவது பண்ணிவிடா போகிறாயடா நீ. என்ன இது? யாரோ நம்மை பின்தொடர்வது போல் தோன்றுகிறதே. <laughs> வாருங்களாடா, பார்த்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு வந்தியத்தேவனும் செல்ல, மதியழகரும் ஆதித்த கரிகாலரும் ஒருவர் ஒருவரை பார்த்துவிட்டு, மதியழகரே, நாம் அவனை பின்தொடர்வதை அவன் உணர்கிறான் என்று தெரிகிறதே. ஆமாம் ஆமாம் அரசே, நாம் பின்தொடர்வது அவன் கண்டுவிட்டான். நான் வேண்டுமானால் ஒரு யோசனை கூறவா? என்ன யோசனை? நாம் இருவரும் பிரிந்து சென்று வந்தியத்தேவனை பின்தொடர்வோம். என்ன கூறுகிறீர்கள்? எப்படி? அதாவது அரசே, நீங்கள் வந்தியத்தேவன் பின்னரே பின்தொடர்ந்து வாருங்கள். நான் வேறொரு திசையில் வந்தியத்தேவனை பின்தொடர்ந்து கொண்டே வருகிறேன். இறுதியில் வந்தியத்தேவன் எங்கு சென்று நிற்கிறானோ அங்கு நாம் இருவரும் ஒன்றாகிக் கொள்வோம். என்ன கூறுகிறீர்கள்? அப்படியென்றால் இரண்டு வந்தியத்தேவன் செல்கிறார்களா? என்ன அரசே, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறீர்கள்? மதியழகரே, வாயை மூடிக்கொண்டு என் பின்னரே வாரும். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். வருகிறேன் வருகிறேன் அரசே, வருகிறேன் என்று இருவரும் வந்தியத்தேவனை மீண்டும் பின்தொடர, அடே, எங்கே போனாலும் பின்னாடியே வருவேடா, போடா போய் வண்டி ஏறா குள்ளா. சரி சவரா, நான் எடுக்கிறேன். நீ ஏன்டா அவ்வளோ கோபமாக பேசிட்டு வர அவன்கிட்ட? பின்ன என்னடா, ஓடு மேலேருந்து விழுது, அதை கூட கவனிக்காமல் அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான், அதான் கொஞ்சம் மிரட்டி விட்டான். இல்லை சவரா, நான் உன்னை கவனித்தேன். அவங்க அக்காவை பற்றி சொன்னதுக்கப்புறம் தானே நீ கோவப்பட்ட, அதை நான் பார்த்தேன்டா. டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வண்டி ஏறா. சரி சவரா, நான் எடுக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப, பிரசாத்தும் அந்த ஓடு விழுந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு வீட்டு மேலே ஏறி அந்த ஓடு இருந்த இடத்துல ஒரு பலகையை வச்சு மூடிட்டு ஸ்கூல் கிளம்பி போனான். அடுத்த காட்சி பள்ளியில். ஐ சார், கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு ப்ரொமோஷன். கலா மேம், என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சார், உங்களுக்கு 10th social science எடுக்கிறதுக்காக ஓகே பண்ணியிருக்காங்க. ஓ அப்படியா, ஓகே மேம். சரி, அப்புறம் ஹெட்மாஸ்டர் வந்து உங்களை பார்க்க சொன்னார், நீங்கள் போய் பார்த்துருங்க என்ன? சரி மேம், ஓகே ஓகே. சரி, நான் வரேன்.
என்ன பிரசாத்? சொல்லுங்கள் மேம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லை மேம், ஒன்றும் இல்லை டீச்சர், நான் நல்லா தான் இருக்கேன். ஓ ஓகே தான், I'm okay, I'm okay. Oh okay okay okay, சரி நீங்கள் பாருங்கள், அப்புறமா பேசலாம். சரிங்க மேம், வரேன் அப்படின்னு கிளம்பி போய் ஹெட்மாஸ்டரை பார்க்க போனான் பிரசாத். ஹாய் பிரசாத், வாங்க, எப்படி இருக்கீங்க? சார் நல்லா இருக்கு சார். அப்புறம் கேள்விப்பட்டீங்களா? ஆமாம் சார், கேள்விப்பட்டேன் சார். சரி ஓகே, 10th social science இனிமேல் நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் இதுக்கு முன்னாடி சோசியல் சயின்ஸ் யார் எடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகே? ஓகே சார். சரி ஓகே, உங்களை வந்து கரஸ்பாண்டட் தான் அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணார், அதனால் அவரையும் ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேர் பண்ணுங்கள். Okay okay sir, thank you sir. சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு பிரசாத் வெளியே வர, பிரசாத் சொல்லுங்கள் சார், அப்புறம் நீங்கள் சோசியல் சயின்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? சார் இன்னும் எதுவும் பண்ணல சார். சரி ஓகே, இன்றைக்கி லீவ் எடுத்துக்கோங்க, நாளைக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து கண்டினியூ பண்ணிக்கங்க. இதுக்கு முன்னாடி யார் சோசியல் எடுத்தாங்களோ அவங்களே இப்போ இன்றைக்கி வந்து பார்க்கட்டும். Okay? Okay sir, thank you sir, thank you sir அப்படின்னு பேசிட்டு வெளியே வந்தான் பிரசாத். பிரசாத் பிரசாத் பிரசாத், இங்கே வா, இங்கே வா. ஆ ஆ சொல்லுங்கள் கலா டீச்சர், என்ன விஷயம்? என்ன சொல்லு கலா, என்ன? ஒன்றும் இல்லை, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கலா. சரி நைட்டு என் வீட்டுக்கு வரியா? என்ன? ஐயோ ஏன் கலா நீ வேற, நைட்டு உன்னால் வீட்டுக்கு வர முடியுமா? ஒரு முக்கியமான விஷயம். நைட்டு எனக்கு டியூஷன் இருக்குது, 8 மணி ஆகிடும். சரி 8 மணிக்கு மேலே வா. 8 மணிக்கு மேலே? சரி சரி நான் வரேன். என்ன விஷயம்? முக்கியமான விஷயம்னு சொல்கிறேன், இப்போயே சொல்ல முடியும்னா நான் இப்போயே சொல்ல மாட்டேனா? ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. சரி சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு கலா டீச்சர்கிட்ட பேசிட்டு ஸ்கூல்லேருந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்புனான் பிரசாத். உடனே கலா டீச்சர், என்ன இவன் ஏன் இப்படி இருக்கான், எதுக்கும் இப்பயே ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கலா டீச்சரும் பிரசாத்தை ஃபாலோ பண்ண, பிரசாத்து ஒரு தடுமாற்றமாகவே ஓட்டிக்கிட்டு இருந்தான் வண்டியை. தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டே ஸ்கூட்டியில் வந்த கலா, ஏன் இப்படி போகிறான், அவனுக்கு எப்பயுமே கான்சன்ட்ரேஷன் பைக்கில் தானே இருக்கும் பைக் ஓட்டும்போது, இப்போ ஏன் இப்படி தடுமாறுறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கலா டீச்சரும் பின்னாடியே போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரசாத்து, ஏன் இந்த லேப்டாப் ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னாச்சு அதுக்கு? அப்போ நைட்டு நான் பார்த்ததெல்லாம் பொய்யா, இல்லை கனவா, இல்லை நினைவா? ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே, அந்த லேப்டாப் ஏன் ஒர்க் ஆகலை, நான் அந்த கடைக்கு போயே இருக்கக்கூடாது. ஐயோ இந்த பிரசாத்தும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், இந்த குல்லா அதுக்கு மேலே பண்ணுறான். ஐயோ இந்த லேப்டாப் இப்போ என்ன பண்ணுதுன்னு தெரியலையே, நைட்டு நான் அக்காவை பார்த்தது, அம்மாவை பார்த்தது, இதெல்லாம் வெறும் கனவா இல்லை உண்மையா பொய்யா? ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருந்த பிரசாத் இண்டிகேட்டரும் போடாமல் கையும் காட்டாமல் நேராக லெஃப்ட் எடுத்தான் பிரசாத். பின்னாடி வந்த லாரி வேகமாக அடிக்க வண்டியோட பறந்து போய் கீழே விழுந்தான் பிரசாத். இதை பார்த்துட்டு பயந்து போய் வண்டி ஸ்கூட்டியை நிறுத்திட்டு இறங்கி ஓடி வந்த கலா, பிரசாத் பிரசாத் என்னாச்சு பிரசாத், ஏன் பிரசாத் இப்படி வண்டி ஓட்டின? ஐயோ அண்ணா அண்ணா கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணே, அண்ணா அண்ணா ப்ளீஸ் நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணா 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 ஐயோ பிரசாத் பிரசாத் என்னடா ஆச்சு உனக்கு, பிரசாத் இங்கே பாருடா. கலா கலா நீ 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 அப்படின்னு பிரசாத்தும் கண்ணை மூட, கலா ஐயோ பிரசாத் என் ஃபோன் என் ஃபோன் ஐயோ என் வண்டியில் இருக்கா ஐயோ அப்படின்னு பதறி போய் ஓடி வண்டியில இருந்து ஃபோன் எடுத்து, பிரசாத் ஐயோ பிரசாத் சவரா ஃபோனை எட்ரா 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 ப்ளீஸ், ஐயோ இவன் வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே, என்ன எந்த நேரத்துக்கு கலா ஃபோன் பண்ணுறா? ஹலோ சொல்லு கலா. டேய் ஏய் சவரா, பிரசாத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, அவன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கான்டா, சீக்கிரம் வாடா. எங்க எங்க கலா, எங்க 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 எந்த இடத்துல? இங்கே தான்டா ரவுண்ட் ஆனாலும் எனக்கு பயமா இருக்குடா, சீக்கிரம் வாடா. இதோ இதோ நீ அங்கே இரு அங்கே இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சவராவும் குல்லாவுக்கு ஃபோன் பண்ண குல்லா ஃபோனே எடுக்கல. ஐயோ குல்லா ஃபோனை எர்றா. ஆ ஆ சொல்லு மச்சான், என்ன பண்ணுற? டேய் எங்கடா இருக்க? இங்கே தான்டா புடவை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஆண்டி கத்திக்கிட்டே இருந்துச்சுல்ல அதான் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி விட்டேன்டா. டேய் டேய் பிரசாத்துக்கு அடிபட்டுருச்சுடா. என்ன மச்சான் சொல்கிற? ஏய் ஆமாண்டா பிரசாத்துக்கு அடிபட்டுருச்சுடா, சீக்கிரம் வாடா. எங்கடா? ரவுண்டானாவுக்கு வந்துடுறா. அண்ணா அண்ணா இந்த கடையை கொஞ்சம் பார்த்துக்கங்கண்ணே, அண்ணா உங்கள் வண்டி கொஞ்சம் கொண்டு வந்துடுறேன். எங்கப்பா? அண்ணா உடனே வந்துடுறேண்ணே. சரிப்பா இந்த வண்டி சாவி எடுத்துகிட்டு போ அப்படின்னு குல்லாவும் சவராவும் ஒரே நேரத்தில் ரவுண்டானால வந்து நிற்க அங்கே யாருமே இல்லை. ஏய் இங்கே தான்டா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா கலா ஃபோன் பண்ணி. எப்படா? இப்போதான்டா. அங்கே பார் பெட்ரோல் இருக்காங்க, அவர்கிட்ட கேளு. சார் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். ம் ஆமாப்பா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? ஆ ஆ ஆமாம் சார் ஆமாம் சார், இப்போ தான் ஆம்புலன்ஸில் போனாங்க, ஜிஹெச் போயிருக்காங்க, நேராக ஜிஹெச் போயிடுங்க. ஆ ஆ சரிங்க sir, okay sir okay sir அப்படின்னு அடுத்த தருணத்தில் குல்லாவும் சவராவும் போய் ஹாஸ்பிட்டல் முன்னாடி நிற்க கலா ஓடி வந்து, சவரா சவரா எதுவுமே பேசலடா, பிரசாத் எதுவுமே பேசலடா, இப்போதான்டா உள்ள எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்கடா, எனக்கு பயமாக இருக்குடா. கலா கலா நீ பயப்படாத நீ பயப்படாத, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஏய் குல்லா வாடா அப்படின்னு ரெண்டு பேரும் போய் உள்ள ஒரு நர்ஸ் கிட்ட, நர்ஸ் இங்கே பிரசாத் பேஷண்ட்டு. ஓ இப்போ ஆக்சிடென்ட் ஆகி வந்தேன் அவங்களா? ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம், எமர்ஜென்சி வார்டில் தான் இருக்காங்க, நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் டாக்டர் கூப்பிட்டா உங்களை கூப்பிட்றேன். சரி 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 okay okay thank you thank you nurse. ஐயோ என்னடா பண்ணுறது? சவரா சவரா எனக்கு பயமாக இருக்குடா.
டேய் குல்லா, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கலா வேற ரொம்ப அழுகுறாடா, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. வெளியே வந்த பிரசாத்தும் சவராவையும் கலா பார்த்துட்டு, ஏய் டாக்டர் என்னடா சொன்னார், என்னடா சொன்னார்? இல்லை கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த தருணம் ஒரு நர்ஸ் வந்து, இங்கே பிரசாத் கூட வந்தவங்க யார்? அவங்கள டாக்டர் கூப்பிட்றாங்க. சார் சார் சொல்லுங்கள் சார். பிரசாத்தோட வந்தவங்களா? ஆ ஆ ஆமாம் சார். உங்களுக்கு பிரசாத் என்ன வேணும்? Sir friend sir. Okay, அவர் இறந்துட்டார் சார். சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாப்பா, அவர் இறந்துட்டார். பிளட் அதிகமாக லாஸ் ஆயிடுச்சுப்பா. பிரெயினுக்கு போகிற நரம்பு கட் ஆயிடுச்சு. சார் சார் என்ன சார் சொல்கிறீங்க? வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்க்கட்டுமா சார்? இல்லைப்பா, இறந்துட்டார் பாரு. ஐயோ குல்லா, சார் சார் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க சார். இல்லைப்பா, இறந்துட்டாரு. அன்கான்சியஸில் இருக்காருன்னு நினச்சி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ஆனால் அவர் உயிர் நின்றுச்சு சார். ஸ்பாட்லேயே இறந்துருக்காரு. ஐயோ ஐயோ குல்லா, நான் என்னடா பண்ணுவேன்? அவன் பாவண்டா, அவன் பாவண்டா, நான் என்னடா பண்ணுவேன்? அப்பாவும் ஏற்றி இறந்துட்டேன், அம்மாவும் இல்லை, அக்காவும் இறந்துட்டாங்க. அவன் இனிமேல் எப்படி வாழ போறான்னு நினைச்சிட்டான். அவனும் போய் சேர்ந்துட்டான்டா குல்லா. என்னடா பண்றது? ஐயோ கலா கிட்ட நான் என்னடா சொல்லுவேன்? ஐயோ நான் கலா கிட்ட என்னடா சொல்லுவேன்? சவரா, ஏய் என்ன சவரா சொல்ற? ஆமாண்டா. ஐயோ கலா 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 ரொம்ப நாளா பிரசாத்தை லவ் பண்ணிட்டு இருந்தாடா. அது பிரசாத்துக்கு தெரியாதுடா மச்சான். ஐயோ நான் என்னடா சொல்லுவேன்? சரி வாடா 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 வாடா. ஏய் ஏய் என்னடா என்னடா இது, என்னடா இது? டைம் என்னடா மச்சான்? 3 மணிடா. ஏய் ஈவினிங் 3 மணியாடா? ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான். ஏய் என்னடா அது? வா வா வானம் என்னடா இப்படி இருக்கு? ஏன்டா இவ்வளோ இருட்டா இருக்கு? தெரில மச்சான். ஏய் குல்லா, உனக்கு உனக்கு புரியுதா குல்லா? என்னடா சொல்ற குல்லா? குல்லா உனக்கு புரியுதா? என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. டேய் காலையில காலையில பிரசாத் சொன்னது உண்மைடா? எப்படிடா சொல்ற? அங்க பரவ வானத்தை அப்படின்னு சொல்ல, இருண்ட மேகத்துக்கு நடுவுல சலீர்னு மின்னல் வெட்ட அங்கிருந்த இடமே பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வந்து போக, எல்லார் கண்ணும் மூடி இருந்த கண்கள் யாருமே திறக்காம அந்த வெளிச்சத்தை பார்க்கவும் முடியாம இருந்தாங்க. அதை பார்த்த சவரா, மச்சான் உனக்கு புரியுதா இல்லையாடா? குல்லா உனக்கு புரியுதா இல்லையா? அவன் சொன்னது உண்மைடா.
என்னடா சொல்ற? ஆமாண்டா, நீ வா வண்டி எடு அப்படின்னு சவராவும் குல்லாவும் வெளியே வர அங்க கலா, சவரா சவரா டாக்டர் என்னடா சொன்னாங்க? சவரா சொல்லு சவரா, டாக்டர் என்ன சவரா சொன்னாங்க? ஏன் சவரா அமைதியா இருக்க? கலா, நீ ஒன்றும் பயப்படாத, அவன் கொஞ்சம் அன்கான்சியஸ் தான் இருக்கானா, பொழைச்சிக்குவான்னு சொல்றாங்க. அப்படியா? கடவுளே, சவரா ஒன்றும் ஆகாது இல்லை சவரா. கலா, நீ அழாத, ஒன்றும் ஆகாத உனக்கு, நான் வரேன், இங்கேயே இரு, இங்கேயே இரு. நானா உன்னை ஃபோன் பண்ணுற வரைக்கும் நீ இங்கேயே இரு, புரியுதா? சரி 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 சவரா, நான் இருக்க சவரா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது இல்லை, பாவம் சவரா அவன். நீ இங்கே இரு, அழாத, ஒன்றும் ஆகாது, நான் வரேன். குல்லா, நீ வண்டி ஏறா. சரி சவரா, இப்போ எங்கே சவரா போக? பிரசாத்தோட வீட்டுக்கு வண்டியை விடு அப்படின்னு பிரசாத்தோட வீட்டுக்கு சவராவும் குல்லாவும் வண்டி எடுத்துட்டு கிளம்புனாங்க. நாமளும் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே.